ஈஸியான மெத்தடில் லெமன் சாதம் செய்முறை. ஒரு சட்டியை வச்சு சாதம் வடித்து வச்சுருக்கேன். இது ஒரு சட்டியை வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு, அப்புறம் இஞ்சி, இந்த இதெல்லாம் இஞ்சி பொடிச்சு பொடிச்சாக நறுக்கினது, கருவேப்பிலை, பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா இதை வதக்கியிருக்கேன். வதக்கிட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு உப்பு போட்டு இதை நல்லா கொதிக்கவும். அப்புறம் சாதத்தில் போட்டு கிளறணும். லெமன் ஜூஸையும் அதில் ஊற்றிட்டு அப்புறம் சாதத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டேன். கிளறிட்டு இந்த மாதிரி இஞ்சிலாம் நிறைய பேர் போட மாட்டாங்க. இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பரான சுவையான எலுமிச்சை சாதம். மூணு எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன் இந்த சாதத்துக்கு.